Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. பிளட் சுகர் லெவல்ஸை கம்மி பண்ணும், கொலஸ்ட்ரால் லெவல்ஸை கம்மி பண்ணும். இந்த ஹெல்த்தியான பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு வாழைப்பூவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்து கலந்து இதோட போட்டு வச்சிங்கன்னா அந்த வாழைப்பூவோட கலர் வந்து மாறாமல் இருக்கும். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது முக்கால் ஒரு வேக்காடு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் கொழுந்தாக இருக்க முருங்கை இலையை பறித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு இதோடு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியெலாம் எதுவுமே தேவையில்லை. அந்த தண்ணி இருக்கிற தண்ணி வந்து நல்லா சுண்டி திரண்டு வந்தாலே போதும், நல்லா வெந்துடும். கடைசியாக வந்து ஒரு கால் மூடி துருவின தேங்காயை இதோட ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காவோட அப்படியே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு கொடுங்க. உங்கள் ஃபேமிலியும் ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.